சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஏஞ்சல்ஸோட கனெக்ஷன்லாம் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. சிலர் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அந்த எதிர்பார்க்குற நேரத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதெல்லாம் புரியக்கூடிய டைம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் இதெல்லாம் என்னால் மாற்றிக்கவே முடியாது, இதெல்லாம் நான் மாற மாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே பிடிவாதமாக இருந்த சில விஷயங்களில் நீங்கள் வந்து மாற்றத்தை கொண்டுட்டு வருவீங்க. அந்த மாற்றம் வந்து உங்களோட லைஃப்பில் நல்லதை தான் ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி உங்களை சுற்றி நம்பர் 3ல் இருக்கவங்க, அதாவது நம்பர் 3, அதாவது டேட் ஆஃப் பர்த் வந்து 3ஆம் தேதி பிறந்தவங்க, இல்லை வந்து 12ஆம் தேதி பிறந்தவங்க, இல்லை 21ஆம் தேதி பிறந்தவங்க, அதாவது கூட்டு எண் வந்து 3 இருக்குன்னா அவங்கனால வந்து உங்களுக்கு நல்ல ஆதாயமான டைம் பீரியடாக இருக்க போகுது. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருக்க போகிறாங்க. நம்பர் 3 வந்து உங்களுக்கு ரொம்ப ராசியான நம்பராகவும் இந்த டைம் பீரியடில் இருக்க போகுது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 555. கமெண்ட் செக்ஷனில் 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.